Doctor, இப்போ நிறைய பேர்த்துக்கு அவங்க மது பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதே தெரியாம இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மது குடிப்பதை எப்படி தடுக்கலாம்? மது குடிப்பவர்களை அதுலேருந்து மீட்க என்னென்னலாம் செய்யலாம்?
ஃபர்ஸ்ட் குடிக்கிறது தப்பு அப்படின்றது நம்ம ரொம்ப ஆரம்ப கட்டத்திலேயே குடிப்பழக்கம்னு ஒரு விஷயம் நமக்கு ஏதோ ஒரு வயசுல நமக்கு தெரியும் இல்லையா? ஆல்கஹால்ன்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியும் போதே அந்த ஆல்கஹால் நமக்கு டெம்பரரியா அந்த பிரெயின் ஃபங்க்ஷன்ஸை எலிவேட் பண்ணி ஒரு யூஃபோரிக் ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க சயின்ஸ்ல. அதாவது ரொம்ப ஜாலியா குஷியா ஒரு உற்சாகமா இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டேட் அது. It's state of mind. அந்த ஆல்கஹால் குடிக்கும் போது நமக்கு அதுதான் நடக்கும். ஸோ இனிஷியலா நீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கிற மாதிரியும் போக போக உங்களுக்கு டிப்ரெஷன்ல கொண்டு போய் தள்ளிடும். இது வந்து ரொம்ப சின்ன வயசுல அதாவது குடினா என்ன, ஆல்கஹால்னா என்ன அப்படின்னு ஒரு டீனேஜ் ஏஜ்ல பசங்களுக்கு ஒரு தெளிவு வரும்போதே நம்ம வந்து குடிக்கிறது தப்பு அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தை குழந்தைங்களிடம் நம்ம சொல்லணும். குழந்தைங்க இருக்கிற வீட்டுல பெரியவங்களே குடிச்சா அப்ப குடிக்கிறது தப்பு இல்லைன்னு தானே குழந்தைங்களும் நினைப்பாங்க. அதனால குடிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்ற எண்ணம் நமக்கு மைண்ட்ல ஃபர்ஸ்ட் வரணும். அதே போல பொதுவா குடிக்கிறவங்களுக்கு நம்ம இதுதான் அளவு, இல்லை அளவுக்கு மீறி நம்ம போயிட்டு இருக்கோன்றது வந்து அந்த லிமிட்ன்றது கிராஸ் பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு தெரியாது. அதனாலதான் அவங்க குடிப்பழக்கத்துக்கே அடிமையாயிடுறாங்க. அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறவங்களுக்கு கூட இருக்கிறவங்க குடும்பத்தார்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தேவையான அந்த ஒரு டாக்டர் கன்சல்டேஷனோ இல்ல ஒரு சைக்காட்ரிஸ்டோட கன்சல்டேஷன் இல்ல ஒரு de-addiction சென்டரோட ஒரு ஹெல்ப்போட நீங்க இது அவங்களோட ப்ராப்ளம்ஸை அட்ரஸ் பண்றதுக்கு, ஏன்னா அவங்க எப்பவுமே டினையல்ல தான் இருப்பாங்க. இல்லையே நான் குடிக்கலையே, இல்லை எனக்கு குடிக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் இருப்பாங்க. இருந்தாலும் இந்த கூட இருக்கிறவங்களோட ரோல் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதை அப்படியே கண்டுக்காம விட்டுட்டோம்னா கடைசியில அது அவங்கள உயிரையும் காவு வாங்குறதுக்கான அந்த ஒரு அபாயம் இருக்கு. அதனால கூட இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும் இல்ல ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கட்டும், நீங்க அவங்களுக்கு அந்த செல்ஃப் ரியலைசேஷன் இல்லை அப்படின்னா நீங்க அதை ஒரு விதமா ஹேண்டில் பண்ணி டாக்டரோட இன்டர்வென்ஷனோட அவங்கள நீங்க திருப்பி நல்ல வழியில கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும். ஸோ இந்த வீடியோவை பாக்குறவங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. No amount of alcohol is considered safe for health அப்படின்றத WHO போன வருஷமே சொல்லியாச்சு. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சில ப்ரூவரிஸ்னால, இங்க எல்லாம் மேலே நாடுகள்ல இருக்கிற சில ப்ரூவரிஸ் வந்து கிளினிக்கல் ட்ரையல் எல்லாம் பண்ணி கொஞ்சமா நம்ம டெய்லி டெய்லி குடிச்சா அது ஹார்ட்டுக்கு நல்லதுன்ற மாதிரி எல்லாம் தப்பான வந்து ஸ்டடீஸை கண்டக்ட் பண்ணி இதை அவங்களோட ஆதாயத்துக்காக வணிகத்துக்காக வேண்டி ரொம்ப அதிகப்படியா இந்த தப்பான கருத்தை போன ஜென்ரேஷன்ல பரப்பிட்டாங்க. மக்களே, குடிக்கிறது தப்புன்றது உங்க வீட்டுல பெரியவங்க குடிச்சாலும் சரி, இல்ல உங்க வீட்டுல இருக்கிற யங்ஸ்டர்ஸ் குடிச்சாலும் குடிக்கிறது தப்பு. அது அவங்க உடம்புக்கு ரொம்ப பெரிய அளவுல கேடுகள் விளைவிக்கும்ன்றதை வந்து உணர்த்திடுங்க.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.